ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டு ஒரு ஒன் மந்த் கிட்ட ஆகிட்டு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் வந்து சொந்தமாக நம்ம வந்து ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே இருந்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலைகள் போனதுனால வந்து சரியாக வீடியோ பண்ண முடியல. எல்லாமே அங்கிட்டு போயிட்டு இங்கே போயிட்டு அமௌண்ட் ரெடி பண்ணுறது அப்படி இப்படின்னு வந்து சரியான அலைச்சல். ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. கடை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்களா, ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிட்டீங்களா அப்படி கேட்டிங்கன்னா அப்படி பண்ணல. ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு மட்டுமே சாமி கும்பிட்டு நம்மளோட திங்ஸ்லாம் வந்து எடுத்து எடுத்து வச்சுட்டு இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணோம். இப்போ வந்து நம்மளோட ஸ்டுடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து நான் கடைக்கு வெளில நின்றுட்டு இருக்கேன். இதோ அதான் நம்மளோட ஸ்டுடியோ. இப்போ நம்ம ஸ்டுடியோ தான் காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். கைஸ் பார்த்துக்கோங்க, இதான் நம்ம ஸ்டுடியோ. இது நம்ம கடையோட போர்டு. நம்ம என்னென்ன சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோ இங்கே ஒரு போர்டு வச்சுருக்கேன். அப்படியே உள்ளே போனோன்னா நம்மளோட கடை. இங்கே வந்து நம்மளோட லோகோ, இதான் நம்மளோட லோகோ, ஜிபி ஸ்டுடியோ அப்படின்னு போட்டிருக்கேன். அது ஒன்றும் இல்லை, Guru photography studio அப்படின்றத அப்படி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம என்னென்ன சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்றதே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு மோகன் வந்து உட்காந்துருக்காப்புல. ஆமாம், இதான் கைஸ் நம்மளோட ஸ்டுடியோ பாருங்கள். இது எல்லாமே நம்ம ஈவெண்ட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இங்கே வந்து வச்சுருக்கோம். இது வந்து ரிசப்ஷன் டேபிள். அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே தான் ஃபோட்டோ எல்லாமே எடுக்கிறது இந்த இடத்துல. இதுக்கு செப்பரேட்டாக வந்து தனியாக ஒதுக்கியாச்சு. ஃபோட்டோ எல்லாமே இங்கேருந்து தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம் கைஸ், பார்த்துக்கோங்க. இன்னும் பெருசாக இல்லைங்க, ஏதோ இப்போதைக்கு இந்த எல்லாமே இதில் இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஜெராக்ஸ் மிஷினு, நம்மளோட கேமரா அங்கே இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து ஃபோட்டோலாம் பிரிண்ட் பண்ணுற மிஷினு. இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே இங்கேயே போட்டது. இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே இந்த மிஷினில் போட்டு இங்கேயே பண்ணிட்டது. ஆமாங்க கைஸ். கைஸ் அவ்வளோதான் கைஸ், இதான் நம்மளோட ஸ்டுடியோ. இதான் நம்ம இப்போ வந்து பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது. அதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டேஸ் போக போக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்து கிட்ட வந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு அங்கே போகிறது நிறையா வேலைகள் போயிட்டு இருந்தது. இந்த ஸ்டுடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணுறது பண்ணதுலேருந்து வெளில டோர் ஃபிட் பண்ணது, இந்த ஃப்ளெக்ஸ் வெளில வச்சது எல்லாமே வந்து நம்மளோட பசங்க, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், மாமா சித்தப்பா எல்லாருமே வந்து பண்ணோம். டே நைட்டாக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட சரியான வேலை ஃபுல்லாகவே நாங்களே பண்ணிக்கிட்டோம். வெளிலேருந்து ஆள் யாருமே வரல. ஸோ எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பாக வந்து இந்த மந்த் எண்டில் வந்து ஒரு நாள் நல்லா நல்லா பார்த்துட்டு ஒரு ஓப்பனிங் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ எல்லாருக்கும் இன்வைட் பண்ணுறேன், எல்லாருமே வாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இந்த பக்கம் போகிறப்ப இல்லை இது யார் ஸ்டுடியோ புதுசாக இருக்குது என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. சொன்ன இந்த மாதிரி நம்மளோட ஸ்டுடியோ தான், என்னப்பா சொல்லாமலே பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இல்லைங்க பண்ணணும் சொல்லு, எல்லாட்டையும் சொல்லி தான் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குது அப்படி சொன்னேன். ஸோ அதே மாதிரி இந்த எண்டில் வைப்பேன். எல்லாருமே வந்து கண்டிப்பாக வாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நம்மகிட்ட வீடியோ எல்லாமே கண்டிப்பாக வரும். ஸ்டுடியோ ரிலேட்டடாக, நம்மளோட vlog ரிலேட்டடாக எல்லாமே கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். Okay guys, bye.